அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறையிலிருந்து ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து நமக்கு போஸ்டிங்கோ இல்லை ரெக்ரூட்மெண்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம சந்தோஷப்படுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. அதாவது வேலை வாய்ப்பை தேடி காத்திருக்கவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. இது ஆல்ரெடி உள்ள இருக்கிறவங்களுக்கானது. இது அஸ்யூஷுவல் எப்பயுமே நடக்கிற ஒன்று தான். இது புதுசும் கிடையாது. அஸ்யூஷுவலாக ஒவ்வொரு டைமும் பர்மனன்ட் பண்ணுறது தான். அதாவது உள்ள நுழைஞ்ச உடனே வந்து நம்ம கவர்மெண்ட் வேலையில நுழைஞ்ச உடனே நம்ம வந்து பர்மனன்ட் ஸ்டாஃப் கிடையாது, டெம்பரவரி தான். கொஞ்ச காலம் நமக்கு ஒரு பீரியட் இருக்கும், சர்டன் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்து பெர்மனன்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சமீப காலத்துல நியூஸ்லலாம் பார்த்துருப்போம், 2 ஆண்டுகளுக்கு நீட்டித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இப்போ ஒரு 6 months 7 மந்த்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம், தற்காலிக ஆசிரியருக்கு இன்னும் ஒரு 2 வருடங்கள் நீட்டிப்பு செஞ்சு பணியா இது ஜீவோ வந்து வெளிவந்திருக்கு அப்படின்லாம் சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதுதான் அது, வேற எதுவுமே இல்லை. ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு மேலா பணியில இருக்கிறவங்களுக்கு அந்த பணியை வந்து நிரந்தர பணியிடமா மாத்தி கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இன்னொரு ஒரு இது என்ன அப்படின்னா, அந்த 5418 பணியிடங்கள்ல வந்து அதை க்ளோஸ் பண்ண போறாங்க. இப்ப ஆல்ரெடி அதுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மட்டும்தான் அந்த பணியிடங்கள் வந்து தொடர முடியும். இதுக்கப்புறம் அவங்க சப்போஸ் அவங்க அந்த வேலையில இருந்து காலியாகும் போதோ அந்த வேலையில இருந்து ஓய்வு பெறும் போதோ அந்த பணியிடம் வந்து காலியானதா அறிவிக்கப்பட மாட்டாது. அது என்ன ஆயிடும் அப்படின்னா, அந்த பணியிடமே கிடையாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏதோ உள்ள எடுத்துட்டாங்க, நீ இருக்கிற வரைக்கும் இரு வேலையில, நீ இருக்கிற வரைக்கும் தான் இந்த போஸ்டிங்கு, நீ இல்லைன்னா இது மாதிரி ஒரு போஸ்டிங்கே கிடையாது, க்ளோஸ்டு. அந்தப்ப நமக்கு தான் இது டிராபேக். 5418 பணியிடங்களை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் அதுக்கு ரெக்ரூட்மெண்ட்டோ அதுக்கு ஆள் எடுக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து ஒரு 145 பணியிடங்களுக்கு திரும்ப அஸ்யூஸ்வலா பண்றது தொடர் நீட்டிப்பு, இன்னும் ஒரு 5 வருடங்கள் தொடரலாம் அந்த மாதிரி. இப்போ வந்து 2028 வரைக்கும் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பணி ஆணையை வந்து வழங்கியிருக்காங்க. இதான். மற்றபடி வந்து இதுல ஆசிரியர்களுக்கு வந்து பிளஸ் ஆன பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதாவது வெளியில இருக்கிற நம்ம எஸ்ஜிடியோ பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பிளஸ் ஆன பாயிண்ட்ஸ் எதுவுமே இல்லை. இது வந்து இந்த சமயத்துல ஏன் விட்டுருக்காங்க அப்படின்னா, பட்ஜெட் கூட்டத்தொடர் வருது, ஆசிரியர் நியமனம் எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி எதுவும் கொஸ்டின் எதுவும் வந்துருமோ, அது முன்னால கூட இருக்கலாம். அது வந்து என்ன ஒரு இதுனாலன்னு தெரியல. பட் வந்து இது ஒரு நம்ம எக்ஸாம் எழுதி தேர்வு எழுதி காத்திருக்கவங்களுக்கு இது ஒரு இது இல்லை. எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு கீ ஆன்சரை விட்டு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுனா கண்டிப்பா மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான பணியாணைகளை வழங்கினா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுல பாருங்க, அந்த சிஇஓ அப்புறம் law officer, higher secondary head master இவங்கெல்லாம் வந்து இப்ப இவ்வளோ நாளா வந்து நிரந்தர பணியாளர்களா ஒவ்வொரு வருஷமும் பணி நீட்டிப்பு செஞ்சு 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 வச்சிருந்திருக்காங்க. அவங்கள வந்து இப்ப வந்து நிரந்தர பணியாளர்களா அறிவிச்சிருக்காங்க. அதுவும் இந்த 1ல இருந்து 41 வரைக்கும் இருக்கு இல்லையா, அதை வந்து நிரந்தர பணியாளர்களாக அறிவிச்சிருக்காங்க. இந்த டைப்பிஸ்ட் வரைக்கும் இனிமேல் அந்த டைப்பிஸ்டாக ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஸ்கூல்லலாம் பெரிய ஸ்கூல்லலாம் இருக்கும்ல, டைப்பிஸ்டெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள், அந்த லேப் அசிஸ்டன்ட் கூட போட்டாங்க பார்த்தீங்களா, சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எழுதுனாங்க இல்லையா, 5711 பேர், அவங்களெல்லாம் இப்போ நிரந்தரம் பண்ணிட்டாங்க, நிரந்தர பணியாளர்களாக வச்சுட்டாங்க. அதே மாதிரி மியூசிக்கு, டிராயிங்கு அவங்களெல்லாம் நிரந்தர பணியாளர்களாக வச்சுட்டாங்க. அடுத்து பாருங்க, இந்த 42லேருந்து 53 வரைக்கும் இருக்கிற இந்த போஸ்டிங்ஸ் வந்து இவங்க நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த போஸ்டிங்கும் இருக்கும். இவங்க ஓய்வு பெற்றுட்டாங்கன்னா இந்த போஸ்டிங்கும் க்ளோஸ் ஆகிடும். அது பாருங்களேன், இந்த வொகேஷனல் டீச்சர் கிரேட் 1 பாருங்க, கிட்டத்தட்ட 3035 போஸ்டிங் இருக்கு. அந்த போஸ்டிங்லாம் க்ளோஸ், இனிமேல் அதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டே கிடையாது, உள்ள இருக்கிறவங்க மட்டும்தான். அதே மாதிரி லைப்ரேரியனும் இல்லை பாருங்க. இது கொஞ்சம் ஒரு இந்த லைப்ரேரியன் வந்து இல்லாம பணியிடம் வந்து ஒழிக்கப்பட்டது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அந்த பிஎல்ஐஸ்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. ஸ்கூல் லைப்ரரிக்கு ஒரு பெரிய பெரிய ஸ்கூலுக்கு லைப்ரேரியன் இல்லாம போறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இனிமேல் அந்த பணியிடங்கள் இல்லாம போறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேயா, மற்றபடி இதுல ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து ஒரு 54லேருந்து 55 வரைக்கும் இருக்கு இல்லையா, இதை வந்து இப்போ வந்து அந்த 28 வரைக்கும் தொடர் நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்கையும் வந்து ரிவியல் பண்ணியிருக்காங்க, புத்தாக்கம் செஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி இதுல எதுவும் நமக்கு வந்து ஃபேவரா அப்படின்னு சொன்னோம்னா இல்லதான். உண்மையை சொல்ல போனா நமக்கு எப்ப sgtanswerkeyயும் வேக்கண்ட் இன்க்ரீஸும் வெளிவருதோ அதுதான் நமக்கு ஃபேவரான ஒண்ணு. இது ஆல்ரெடி உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஃபேவரான ஒண்ணு, அவ்வளவுதான். Thank you. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே எஸ்ஜிடி சம்பந்தமான கோரிக்கைகள், மனுக்கள் தொடர்பான குழுக்கள் வந்து இருக்குது, அதுக்கான வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு. அதுல இணைந்து எஸ்ஜிடி சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளுக்கும் மனு கொடுக்கறதுக்கும் போராட்டங்களுக்கும் முன் வர்றவங்க தாராளமா வரலாம். ஏன்னா அந்த குழுவுல வந்து இணைந்து நீங்க பணியாற்றுறதுக்காக எஸ்ஜிடி நண்பர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இணைந்து பணியாற்றணும்னு நினைக்கிறவங்க வெளியில இருக்கிற எஸ்ஜிடி ஆசிரியர்கள், அந்த எஸ்ஜிடி எக்ஸாம் நியமன தேர்வு எழுதினவங்க அந்த குழுவுல இணைந்து செயல்படலாம். வாங்க. Thank you.